புது கிருபை திருப்பணிகள் வழங்கும் சின்னஞ்சிறு விண்மீன்கள்.
சின்னஞ்சிறு நீங்கள் நாம் இயேசுவுக்காய் பிரகாசிப்போம். அவரை தேடுவோருக்கு நாமே செல்லும் வழி காட்டிடுவோம். ஆஹா, சின்னஞ்சிறு நீங்கள் நாம்.
ஹலோ சில்ட்ரன், எப்படி இருக்கிறீர்கள்? லிட்டில் ஸ்டார்ஸ் அல்லது சின்னஞ்சிறு விண்மீன்கள் என்ற இந்த சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராமிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த லிட்டில் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சியை ஹோலிகோ டிவியிலே வெள்ளிக்கிழமைகளிலே பிரித்தானிய நேரம் மாலை 4 மணிக்கு பார்த்து பயனடையலாம். அதை தவிர @firstaldio.net என்னும் வெப்சைட்டிலே வியாழக்கிழமைகளிலே மாலை 5 மணிக்கு பார்த்து பயனடையலாம். இன்னும் ஸ்மார்ட் போன்ஸ் வைத்திருப்பவர்கள் ltr.fm வியாழக்கிழமைகளிலே மாலை 5 மணிக்கு ஒலி வடிவாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு பயனடையலாம். அது மாத்திரமல்ல, வைஃபை வானொலி வைத்திருப்பவர்களும் வியாழக்கிழமைகளிலே மாலை 5 மணிக்கு ஒலி வடிவாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு பயனடையலாம். நல்லது, எனது அன்புக்குரிய சின்னஞ்சிறு விண்மீன்களே, நான் உங்கள் அன்புக்குரிய அங்கிள் சாம். இன்றும் பாடல்கள், குயிஸ் டைம், மனன வசனம் அல்லது மெமரி வர்ஸ் டைம், அத்துடன் ஸ்டோரி டைம் போன்ற அம்சங்கள் இந்த லிட்டில் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சியிலே மின்னப் போகின்றன.
துதிப்பேன், உம்மை துதிப்பேன், மகிமை செலுத்தி துதிப்பேன், துதிப்பேன், உம்மை துதிப்பேன், மகிமை செலுத்தி துதிப்பேன். துதியும் கனமுமெல்லாம் உமக்கே, தேவா உமக்கே. துதியும் கனமுமெல்லாம் உமக்கே, தேவா உமக்கே. கிருபைகள் என்னை பெருக செய்தீரே ஸ்தோத்திரம். உம் கரங்களால் என்னை அணைத்துக் கொண்டீரே ஸ்தோத்திரம். கிருபைகள் என்னை பெருக செய்தீரே ஸ்தோத்திரம். உம் கரங்களால் என்னை அணைத்துக் கொண்டீரே ஸ்தோத்திரம்.
துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதிப்பேன் உம்மை துதிப்பேன், மகிமை செலுத்தி துதிப்பேன். துதிப்பேன் உம்மை துதிப்பேன், மகிமை செலுத்தி துதிப்பேன். துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே.
ஓகே சில்ட்ரன், இப்போது கடந்த எபிசோட் 4இலே, அதாவது ஹோலிகோ டிவியிலே நான் கேட்ட அந்த 3 கேள்விகளுக்கான பதில் என்னவென்று பார்ப்போமா? ஆம், முதலாவது கேள்வி, What did the king of Israel do when he received a letter from king of Syria என்று கேட்டிருந்தேன். அதாவது சீரிய ராஜாவிடமிருந்து கடிதம் ஒன்றை பெற்றுக்கொண்ட பொழுது இஸ்ரவேல் ராஜா என்ன செய்தான் என்பதுதான் கேள்வி. ஆம், சரியான பதில் he got angry and tore his garments அல்லது he tore his clothes என்று நாம் சொல்லலாம். He got angry and tore his clothes. ஆம், அவன் கோபமடைந்து தான் அணிந்திருந்த ஆடையை கிழித்து கொண்டான். இரண்டாவது கேள்வி, how many times Naaman dipped himself in the river என்று கேட்டிருந்தேன். ஆமாம், அந்த நாகமானுடைய கதையிலே அவன் எத்தனை தடவை அந்த ஆற்றிலே மூழ்கி எழுந்தான் என்று நான் கேட்டிருந்தேன். அதற்கான சரியான விடை 7 times, 7 தடவை என்பது சரியான விடை. மூன்றாவது கேள்வி, What did Naaman say When he got healed, அதாவது நாகமான் குணமடைந்த பொழுது என்ன கூறினான் என்று கேட்டிருந்தேன். அதற்கான சரியான பதில், எலிசாவின் தேவனை தவிர வேறே தேவன் இல்லை என்று அவன் கூறினான். There is no God but the God of Elisha என்று அவன் கூறினான். நல்லது அன்பு சின்னஞ்சிறு விண்மீன்களே, இன்றும் நான் கூறப்போகும் கதையிலிருந்து 3 கேள்விகளை கேட்கப் போகின்றேன். அவற்றை எழுதி கொள்ள ஒரு பேப்பரையும் பேனையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். ஆம், நான் இப்பொழுது கேட்கப் போகும் 3 கேள்விகளுக்கான விடைகளை இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதையிலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். தயவுசெய்து இப்போது நான் கூறுகின்ற இந்த 3 கேள்விகளை எழுதி கொள்ளுங்கள். அதன் பின்னர் நீங்கள் கதையை கேட்ட பிறகு விடைகளை கண்டுபிடிக்க உங்களுக்கு இலகுவாயிருக்கும். Write down the 3 questions that I am going to ask now. Later on you can find the answers. Okay? சரி, முதலாவது கேள்விக்கு வருவோமா? ஆம், குவிஸ் நம்பர் 1. இரட்டை குரங்குகள் எதை நம்பவில்லை? ஆம், இதுதான் முதலாவது கேள்வி. அதாவது நாம் பார்க்க போகிற கதையிலே இரட்டை குரங்குகளை பற்றி நாம் பார்க்க போறோம், ட்வின் மங்கீஸ். ஆகவே அவை எதை நம்பவில்லை என்பதுதான் என்னுடைய முதலாவது கேள்வி. ஓகே, ரைட் it down, எழுதி கொள்ளுங்கள். இரட்டை குரங்குகள் எதை நம்பவில்லை? இரட்டை குரங்குகள் எதை நம்பவில்லை? In English, what is it that the twin monkeys did not believe? What is it that the twin monkeys did not believe? கடைசியாக ஒரு முறை கூறுகிறேன். இரட்டை குரங்குகள் எதை நம்பவில்லை? What is it that the twin monkeys did not believe? Okay children, இரண்டாவது கேள்விக்கு போவோமா? Quiz number 2. ஒட்டகச் சிவிங்கியும் நீர் யானையும் எது ஆற்றிலே வாழ்வதாக கூறினார்கள்? ஒட்டகச் சிவிங்கியும் நீர் யானையும் எது ஆற்றிலே வாழ்வதாக கூறினார்கள்? ஆங்கிலத்திலே, What did giraffe and the hippopotamus say that lives in the river? What did giraffe and the hippopotamus say that lives in the river?
மூன்றாவது கேள்விக்கு வருவோமா? Quiz number 3. கழுதை புலியின் தன்மை என்ன? தன்மை என்ன? கழுதை புலி என்பது ஹைனா என்னும் ஒரு மிருகம். அந்த கழுதை புலியின் தன்மை என்ன என்பதுதான் கேள்வி. ஆங்கிலத்திலே what is the nature of hyena? What is the nature of hyena? கடைசியாக ஒரு முறை சொல்லுகிறேன். கழுதை புலியின் தன்மை என்ன? What is the nature of hyena? Okay children, விடைகளை கண்டுபிடித்து வையுங்கள். அடுத்த லிட்டில் ஸ்டார் நிகழ்ச்சியிலே அந்த விடைகள் சரியானவையா என்று நாம் பார்க்கலாம். Okay children, are you ready for the new memory verse today? ஆம், இன்றும் ஜீசஸுடைய பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம் அல்லது மெமரைஸ் பண்ண போகிறோம். அதை நீங்கள் நான் 30 எண்ணுவதற்குள், அதாவது 30 செகண்ட்ஸுக்குள் நீங்கள் செய்ய வேண்டும். ஓகேயா? சரி, முதலில் நாம் இன்றைய மனன வசனத்தை, அதாவது அந்த மெமரி வர்ஸை நாம் விளங்கிக் கொள்வோம். அதற்கு பின் நீங்கள் மனனம் செய்யலாம். இன்றைய வசனம் 1 யோவான் என்னும் பகுதியில் 1ஆம் அத்தியாயம் 8ஆம் வசனத்திலிருந்து எடுக்கப்படுகின்றது. இதை நாம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ரெடியா? சரி, இப்படியாகத்தான் இந்த வசனம் காணப்படுகின்றது. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். If we say that we have no sin, we deceive ourselves. அதாவது நமக்கு அல்லது நம்மிடத்தில் பாவமில்லை என்போமானால், if we say that we have no sin என இந்த வசனம் ஆரம்பமாகின்றது. இதிலே பாவம் அல்லது சின் என்ற வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம். பாவம் அல்லது சின் என்றால் என்ன? பொய் பேசுதல், டெல்லிங் லைஸ், களவு செய்தல், ஸ்டீலிங், கெட்ட வார்த்தை பேசுதல், யூசிங் பேட் வேர்ட்ஸ், இவற்றையெல்லாம் நாம் பாவமான காரியங்கள், சின்ஃபுல் திங்ஸ் என்று கூறுகிறோம் அல்லவா? ஆனால் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் பரவாயில்லை என்று சொல்லி அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தானது.
சின்ஃபுல் திங்ஸ், பாவமான காரியங்கள் நம்முடைய எதிர்கால வாழ்க்கையையே பாழாக்கிவிடும் அல்லது அழித்து போட்டுவிடும். எனவேதான் சிறு வயதிலிருந்தே நாம் அவற்றை விட்டுவிட முயல வேண்டும். இதை குறித்து தான் பின்பு நான் ஒரு கதை கூறப் போகிறேன். அப்போது நான் என்ன சொல்லுகிறேன் என்பதை நீங்கள் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாயிருக்கும். ஓகே, இப்போது இன்றைய மனன வசனத்துக்கு நாம் மறுபடியும் வருவோமா? ஆம், என்ன பார்த்தோம்? நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 யோவான் 1:8 இது காணப்படுகின்றது. 1 John 1:8. If we say that we have no sin, we deceive ourselves. இந்த வசனத்தை நாம் மூன்று பகுதியாக பிரித்தால் மனனம் செய்ய இலகுவாயிருக்கும். இவ்விதமாக நாம் பிரிக்கலாம். முதலாவதாக, நமக்கு பாவமில்லை என்போமானால், அது ஒரு பகுதி. பிறகு நம்மை நாமே, அது இரண்டாவது பகுதி. மூன்றாவதாக வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 யோவான் 1:8. In English also we can divide into three parts. ஆங்கிலத்தில் மூன்று பகுதியாக நாம் பிரித்து கொண்டால் இலகுவாயிருக்கும். If we say, அது ஒரு பகுதி, that's one part. That we have no sin, that is second part. And the third part is we deceive ourselves. சரி, இப்போது அந்த வசனத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டீர்களா? இன்னும் ஒரு முறை கடைசியாக கூறி வைக்க விரும்புகிறேன். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 யோவான் 1:8. 1 John 1:8. If we say that we have no sin, we deceive ourselves. நல்லது அன்பு பிள்ளைகளை, இப்போது நான் 30 எண்ணுவதற்குள் இந்த வசனத்தை நீங்கள் மனனம் செய்ய வேண்டும். ரெடியா? ஓகே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
ஓகே, கடைசியாக ஒரு முறை இந்த வசனத்தை நான் குறிவைக்க விரும்புகிறேன். 1 யோவான் 1:8, நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 John 1:8, If we say that we have no sin, we deceive ourselves. Okay children, now it's story time. இன்று பால் ஒயிட் என்பவர் எழுதிய ஜங்கிள் டாக்டர் ஃபேபிள் என்னும் கதை புத்தகத்திலிருந்து The Monkeys Who Didn't Believe in the Crocodile என்னும் கதையொன்றை, அதாவது முதலையை நம்பாத குரங்குகள் என்னும் கதையொன்றை நாம் கேட்கப் போகின்றோம். Are you all ready? எங்கே எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்கள் பார்க்கலாம். ஓகே, ஜங்கிள் ஹாஸ்பிட்டல் என்னும் வைத்தியசாலையிலே இப்போது கதை சொல்லும் நேரம். கதை சொல்பவர் கேட்டார், பின்வரும் விலங்குகளில் அல்லது பிராணிகளில் எது உங்களை கடித்தால் பரவாயில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சிங்கம், சிறுத்தை, பாம்பு, நீர் யானை அல்லது முதலை? ஒருவர் சொன்னார், நான் என்றால் இவை எவற்றாலுமே கடிக்கப்படாமல் இருப்பதைத்தான் விரும்புகிறேன் என்று. அப்போது கதை சொல்பவர், நல்ல பதில், அது இரட்டை குரங்குகளின் ஞானத்தை விட மிகச்சிறந்த பதில் என்று கூறிவிட்டு முதலையை நம்பாத இரட்டை குரங்குகளின் கதையொன்றை கூறத் தொடங்கினார். உங்கள் ரெண்டு பேருடைய கழுத்தையும் பிடித்து ஆற்றிலே தள்ளி முதலைகளிடத்திலே ஒப்பு கொடுத்தால்தான் சரிப்பட்டு வருவீர்கள் என்று சொல்லி நியானி என்னும் மாமா குரங்கு இரட்டை குரங்கு குட்டிகளின் கழுத்தை பிடித்து தள்ளியது. ஆனால் அந்த குரங்குகள் அதற்கு பயப்படவே இல்லை. நாங்கள் முதலைகளை நம்ப மாட்டோமே என ஒரு குரங்கு பரியாசமாய் சொல்ல, முதலைகள் என்று எதுவும் கிடையாதே என மற்ற குரங்கும் ஏளனம் செய்தபடி இருவரும் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தனர். அப்போது மாமா குரங்கு சொல்லிற்று, பிழைவிட வேண்டாம், முதலைகளுக்கு மலைப்பாம்பின் கண்களைப் போல கண்கள் உண்டு, நீர் யானையை விட பெரிய வாய்கள் உண்டு, பற்கள் சிறுத்தையின் பற்களை விட கூர்மையானவை, அதன் வால் யானையின் தும்பிக்கையைப் போல பலமானது என்றெல்லாம் கூறியது. ஆனால் இரட்டை குரங்குகள் அதை நம்பவில்லை. எல்லாம் பொய் என்று சொல்லி சிரிக்க ஆரம்பித்தன. அப்ப சரி, ஆற்றங்கரையிலே போயிருந்து முதலைகளுக்கு நல்ல இரவு சாப்பாடாக மாறுங்கள் என்று கோபத்துடன் கூறியது மாமா குரங்கு. அப்போது அந்த குரங்குகள் இரண்டும், எங்களை பயங்காட்ட பார்க்கிறாய், நாங்கள் பயப்பட மாட்டோம் என பாடியபடி ஒருவரை ஒருவர் பார்த்து நாம் வேறு ஒரு மரத்திலே ஏறுவோம் என கூறிக்கொண்டு அங்கிருந்து சென்றன.
ஆம் அன்பு பிள்ளைகளே, பார்த்தீர்களா? இது நாம் இன்றைக்கு பார்த்த அந்த மனன வசனத்தை போல இருக்கிறதல்லவா? பாருங்கள், இப்படித்தான் சில பேர் இன்றைக்கு பாவம் அல்லது சின்ஃபுல் நேச்சர் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது என்று சொல்லி பிடிவாதமாக இருந்து விடுவார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தெரியும், அப்படி கூறுகிற பொழுது நாம் அந்த குரங்குகளைப் போல முதலை என்று ஒன்று இல்லை என்று சொல்வதற்கு அது சமானமாயிருக்கிறது. ஆபத்தான ஒரு காரியத்தை நாம் அலட்சியப்படுத்துவது எமக்கு வேதனையான முடிவுகளை கொண்டு வரும் அன்பு பிள்ளைகளே. எனவே நாம் ஞானமாக நடந்து கொள்ள வேண்டும். சரி, தொடர்ந்து கதையை பார்ப்போமா? ஆற்றங்கரையிலே போயிருந்து நல்ல இரவு சாப்பாடாக மாறுங்கள் என்று கோபத்துடன் மாமா குரங்கு கூறிய போது அந்த குரங்குகள் ரெண்டும் எங்களை பயங்காட்ட பார்க்கிறாய், நாங்கள் பயப்பட மாட்டோம் என பாடியபடி ஒருவரை ஒருவர் பார்த்து நாம் வேறு ஒரு மரத்திலே ஏறுவோம் வா என கூறி அங்கிருந்து சென்றன அல்லவா? போகின்ற வழியிலே டுவிகா என்னும் ஒட்டகச்சிவிங்கியை சந்தித்தன. டுவிகா, எங்களுக்கு ஒரு கேள்வி. தரையிலே நடக்கிறதும் தண்ணீரிலே நீந்துகிறதுமான ஒரு பிராணியை உமக்கு தெரியுமா? அதற்கு பாம்பின் கண்களைப் போல கண்கள், நீர் யானையை விட பெரிய வாய், பற்கள் சிறுத்தையின் பற்களைப் போல கூர்மையானவை, அதன் வால் யானையின் தும்பிக்கையைப் போல பலமானதாம் என்றெல்லாம் கூறி விசாரித்தன. அதற்கு உடனே டுவிகா, ஓ அதுவா? ஆம், அதுதான் முதலை. அதன் அருகே போக வேண்டாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா, டஃபி என்ற ஒரு பலசாலியான குரங்கு ஒரு முதலையை சந்தித்த போது என்ன நடந்தது என்று என சொல்ல தொடங்கும் போதே, ஓமோம், அது முதலையின் இரவு சாப்பாடாக மாறிவிட்டது என்ன, அப்படித்தானே என இரட்டை குரங்குகள் பரியாசம் செய்ய ஆரம்பித்தன. நீயும் ஞானி மாமாவை போலவே மிகவும் மோசம் என்று கூறிக்கொண்டே, நாங்கள் முதலைகளை நம்ப மாட்டோம், முதலைகள் என்று எதுவுமே கிடையாது என்று கூறியபடி அங்கிருந்து நகர்ந்தன குரங்குகள். இப்போது அந்த இரட்டை குரங்குகள் ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்த பொழுது பூகு என்னும் நீர் யானையை சந்தித்தன. பூகு, உனக்கு ஆறுகளை பற்றி தெரியும் அல்லவா? உன்னுடைய வாயைப் போலவே பெரியதும் சிறுத்தையின் பற்களை விட கூர்மையானதும் பாம்பின் கண்களைப் போன்றதும் யானையின் தும்பிக்கையைப் போல பலமான வாலையும் கொண்ட பிராணி எதுவென்று சொல் பார்க்கலாம் என்று நீர் யானையிடம் கேட்டன. ஓமோம், உது முதலையை பற்றிய சிறந்த விமரிசனம். அது பயங்கரமான பிராணி, மிகவும் ஆபத்தானது, குறிப்பாக குரங்குகளுக்கு என்றது பூஹு என்ற நீர் யானை.
மண்ணாங்கட்டி என்றது ஒரு குரங்கு. நாங்கள் முதலைகளை நம்புவதில்லை, அப்படி ஒன்றுமே கிடையாது என்றது மற்ற குரங்கு. சரி சரி, பிறகு என்னை குற்றம் சொல்ல வேண்டாம் என்றது பூஹு. இரட்டை குரங்குகள் அங்கிருந்து நகர்ந்தன. ஆம் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு வேதனையான ஒரு காரியம் என்னவென்றால், சில பேர் பெரியவர்கள், அனுபவம் நிறைந்தவர்கள் சொல்லும்போது அதை அலட்சியப்படுத்தி விடுவார்கள். குறிப்பாக தங்களுடைய பெற்றோர் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருப்பார்களானால் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கக்கூடும். நம்முடைய நல்வாழ்க்கையை விரும்புகிற நம்முடைய பெற்றோர், நமக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள், வயதிலே மூத்தவர்கள் போன்றோர் சொல்லுகிற அறிவுரைகளுக்கு நாம் எப்பொழுதும் மதிப்பு கொடுக்க வேண்டும். பாவமான காரியங்கள் அல்லது சின்ஃபுல் திங்ஸ் கூட அப்படிப்பட்ட ஒன்றுதான். அவற்றை யாராவது நமக்கு சுட்டி காட்டுகின்ற பொழுது நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை சரிப்படுத்தி கொள்ள நாம் முயல வேண்டும். பாவ வாழ்க்கை ஆபத்தானது. சரி, தொடர்ந்து கதையை பார்ப்போம். டுய்கா என்ற ஒட்டகச் சிவிங்கியையும் பூஹு என்ற நீர் யானையையும் சந்தித்த பின், பாவம் கிழட்டு பூஹு, தலைதான் பெரிசு, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது என்று சொல்லியபடி இரண்டு குரங்குகளும் போய்க் கொண்டிருக்கையில் ஹைனா என்னும் கழுதை புலியின் ஞாபகம் அவர்களுக்கு வந்தது. அதோ அங்குதான் ஹைனா இருக்கிறது என ஒரு குரங்கு கூற, வா அதனிடம் சென்று கேட்டு பார்ப்போம் என்றது மற்ற குரங்கு. கழுதை புலி மிகவும் தந்திரம் உள்ளதும் ஏமாற்று தன்மையுடையதுமான ஒரு மிருகம். அதனுடைய குகையின் அருகே சென்ற குரங்குகள், யூஹூ இம்பிசி, வீட்டிலேயா இருக்கின்றாய் என்றன. இம்பிசி என்பது அந்த கழுதை புலியின் பட்ட பெயர். நான் குரங்குகளுக்காக எப்போதும் வீட்டிலேதான் இருப்பேன் என்றது இம்பிசி. குரங்குகளை பிடித்து சாப்பிடுகிறதும் ஆற்றோரத்திலே வாழுகிறதுமான ஒரு பெரிய விலங்கினத்தை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா இம்பிசி என விசாரித்த இரட்டை குரங்குகள், அது எங்களுக்கு என்ன செய்யுமென எல்லாரும் சொல்வதை கேட்டு எங்களுடைய காதுகள் புளித்து போய்விட்டன என்று கூறின. அதற்கு அந்த இம்பிசி, நீங்கள் அந்த அமைதலான ஆற்றிலே எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்று பார்ப்பதை அவர்கள் விரும்பவில்லை என்று கூறிவிட்டு, அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கலாம் தெரியுமா என்றது மிகவும் தந்திரமாக. அது மட்டுமல்ல, இந்த முதலைக்கு கூர்மையான பற்கள் உண்டு என்றும் அவர்கள் சொல்லியிருப்பார்களே என்று கேட்டது. ஓமோம், அது எப்படி உமக்கு தெரியும் என்றன குரங்குகள். ஒரு பெரிய வாய் உண்டு என்றும் சொல்லியிருப்பார்களே. ஓமோம், சொன்னார்கள் சொன்னார்கள் என பலமாக தலைகளை ஆட்டின அந்த இரட்டை குரங்குகள். அதன் வால் கூட யானையின் தும்பிக்கையை விட பலமானது என்றும் சொல்லியிருப்பார்கள். ஓமோம், அப்படியே தான் சொன்னார்கள். இன்னும் சில காரியங்களும் சொன்னார்கள் என்றன குரங்குகள்.
தொடர்ந்து இம்பிசி, ஒரு கட்டுக்கதையைப் போல இருக்கிறது அல்லவா? பறக்கும் முதலையைப் போல உங்களை போன்ற புத்திசாலி குரங்குகள் இந்த முதலைகளை எல்லாம் நம்பலாமா என்று கூறிய கழுதை புலி, இன்றைக்கே நீங்கள் எவ்வளவு புத்திசாலிகள் என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டும். இன்று இரவு நல்ல பௌர்ணமி, ஆற்றுக்கு சென்று சந்திரனின் வெளிச்சத்திலே நன்றாக சிரித்து மகிழ்ந்து அந்த பறக்கும் முதலையை வேட்டையாடுங்கள் என்றது. இதை கேட்ட இரண்டு குரங்குகளும் மிகவும் சந்தோஷத்துடனே அப்படியே செய்வோம், அப்படியே செய்வோம் என்று கூறியபடி அவ்விடம் விட்டு புறப்பட்டு சென்றன. இதை பார்த்து கொண்டிருந்த கழுகு, என்ன சமையல் செய்கிறாய் இம்பிசி என்று கேட்டது. முதலையை நம்பாத ரெண்டு சின்ன முட்டாள் குரங்குகள் என்று கூறி சிரித்தது ஹைனா என்னும் அந்த கழுதை புலி. பார்த்தீர்களா அன்பு பிள்ளைகளே, இப்படித்தான் உங்களுக்கு கூட தவறான காரியங்களை கூறி பிழையான வழியிலே நடத்துவதற்கு சில பேர் காத்திருப்பார்கள். நீங்கள் அவர்களை நம்பினால் பெரிய ஆபத்திலே சிக்கிக்கொள்வீர்கள். ஜீசஸுடைய வார்த்தைகள் அடங்கிய பைபிள் நமக்கு சொல்லித் தருவது என்ன தெரியுமா? ஜீசஸ் நமக்கு நல்ல காரியங்களை கூறி நம்மை நல்வழியிலே நடத்தி நமக்கு நன்மைகள் அருள காத்திருக்கும் போது, மற்றொரு புறத்திலே ஜீசஸுக்கு எதிரியாயிருக்கிற பிசாசு என்பவன் நமக்கு தீய காரியங்களை கூறி நம்மை தீய வழியிலே நடக்கச் செய்து இறுதியிலே நம்மை அழைத்து போட்டு விடுவான். ஆனால் பாருங்கள், ஜீசஸ் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். தீய சோதனைகள் நமக்கு வரும்போது அவருடைய உதவி நமக்கு எப்பொழுதும் உண்டு என்பதை நாம் மறக்கலாகாது. தொடர்ந்து கதையை பார்ப்போமா? ஆம், ஹைனா என்னும் கழுதை புலி சொன்ன பொய்யை நம்பி இரண்டு குரங்குகளும் அங்கிருந்து சென்றன. இறுதியில் சூரியன் மறைந்தது. இரண்டு சிறு குரங்குகளின் இருதயமும் பரவசத்தால் படபடத்தது. இரண்டு பொல்லாத பிராணிகளான கழுதை புலியும் கழுகும் நடக்கப் போவதை பார்ப்பதற்காக மகிழ்ச்சியுடன் காத்திருந்தன. அதே வேளையில் ஆற்றிலே இரண்டு மணிகளைப் போன்ற கண்கள் மின்னியபடி நகர்ந்து வந்து கொண்டிருந்தன. இதை அறியாத இரண்டு குரங்குகளும் ஆற்று பள்ளத்தை நோக்கி, நாங்கள் முதலைகளை நம்ப மாட்டோம், முதலைகள் என்று எதுவுமே கிடையாது, எல்லாம் கட்டுக்கதை என பாட்டு பாடியவாறு போய்கொண்டிருந்தன. தொடர்ந்து என்ன நடந்தது என்று அடுத்த லிட்டில் ஸ்டார் நிகழ்ச்சியிலே பார்ப்போமா?
Seek ye first the kingdom of God and his righteousness, and all things will be added unto you. Sing hallelujah, Alleluia. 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 Singing Alleluia, Alleluia.
Okay children, now we are going to pray. இந்த நேரத்தில் நாம் ஜீசஸை நோக்கி நாம் ப்ரே பண்ண போகிறோம். ஆகவே நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆமெங்கள் பரம தகப்பனே, இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் உங்களை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பாவமான இந்த உலகத்திலே அவர்கள் பாவம் செய்யாமல் வாழ்ந்திருக்க நீங்கள் மட்டுமே உதவி செய்ய முடியும். அது மாத்திரமல்லப்பா, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறீர்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றவும் நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்கள். ஆகவே இவர்கள் ஒவ்வொருவரையும் நான் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதித்து உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றேன் ஐயா. நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்ட தயவுக்காய் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவின் நாமத்திலேயே இந்த மன்றாட்டை ஏறெடுத்து நிற்கிறேன் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நல்லது, மீண்டும் அடுத்த சின்னஞ்சிறு விண்மீன்கள் என்கிற லிட்டில் ஸ்டார் நிகழ்ச்சியிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கும் வரை உங்கள் யாவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள் கூறி நன்றியோடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அங்கிள் சாம். வணக்கம் பிள்ளைகளே.